بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அன்பும் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, சூரா யூனுஸ் என்ற அத்தியாயத்தினுடைய முப்பத்தி மூன்றாவது வசனத்தை நாம் பார்க்கிறோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த ஆயத்திற்கு முன்பாக தனது வல்லமைக்கு சொந்தமான உலகத்திலே அனைத்து ஜீவராசிகளுக்கும் ரிசுக்கினுடைய விஷயத்தை அவன் புறமே இருக்கிறது. அதே போன்று மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட புலன்கள், பார்வை புலன், செவி புலன், இவைகளெல்லாம் அவன் கையில் இருக்கிறது, அவன் கைவசம் இருக்கிறது. அதே போன்று மௌத்து ஹயாத்து, ஒருவனை மரணிக்க செய்வது, உயிர்ப்பிப்பது, இந்த நிலையும் அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது என்றெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதன் வசனத்தில் சொல்லி, அவையற்றையெல்லாம் நிர்வகிப்பவன் அவன்தான். அதனை மக்கத்து காபிர்களே சொன்னார்கள், நீங்கள் அல்லாஹுவை அஞ்ச வேண்டாமா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில், அந்த மக்களிடத்தில் கேளுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி, அவன்தான் உண்மை இறைவன், வழிகேட்டை தவிர உண்மைக்கு பின்பு எதுவும் இல்லை, எங்கே திருப்பப்படுகிறீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்டு இந்த முப்பத்தி மூன்றாவது வசனத்தில் சொல்கிறான். இதையெல்லாம் அறிந்தும் சிலர்கள் ஈமான் கொள்ளாமல் காஃபிராகவே மரணிக்கிறார்களே. கதாலிக்க இவ்வாறுதான் ஹக்கத்து கலிமத்து ரப்பிக்க அலல்லதீன ஃபசகு, யார் பாவியாக இருக்கிறார்களோ அவர்கள் மீது ரப்பினுடைய அந்த வார்த்தை உண்மையாகிவிட்டது. என்ன வார்த்தை? சில பேர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்திற்காக வேண்டி படைத்திருக்கிறான், சில பேர்களை நரகத்திற்காக வேண்டி படைத்திருக்கிறான். அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள். அன்னஹும் லா யுமினூன், அவர்கள் ஈமான் கொள்ளவே மாட்டார்கள் நிச்சயமாக என்ற ரப்பினுடைய அந்த வாக்குறுதி உண்மையாகிவிட்டது. இவ்வாறு தான் இப்படி எல்லா அல்லாஹினுடைய வல்லமைகளை அறிந்தும் அல்லாஹினுடைய எல்லா விதமான குதிரத்துகளை அறிந்தும் அவர்கள் ஈமான் கொள்ள மறுக்கிறார்களே, ஏன்? இவ்வாறு தான் அவருடைய ரப்பினுடைய அந்த வார்த்தை உண்மையாகிட்டது. சில பேர்கள் அல்லாஹு தாலா நரகத்திற்கென்று படைத்திருக்கிறார்கள், ஈமான் கொள்ள மாட்டார்கள் என்ற அந்த நிலையை அல்லாஹ் இங்கே சொல்லி காட்டுகிறான். அடுத்து ரிசுக்கினுடைய நிலை, மௌத்து ஹயாத்தினுடைய நிலை, அதே போன்று ஐம்புலன்களை அடக்கியாள்பவன் இறைவன் என்று சொன்னது போன்று அடுத்த ஹுஜ்ஜத்தை, அடுத்த ஆதாரத்தை அல்லாஹ் இங்கே சொல்கிறான். குல் குல் ஹல் மின் ஷுரகாயிக்கும், உடைய தெய்வங்களில் இருக்கிறார்களா? மை யபுதஉல் ஹல்க சும்ம யுஈதுஹு, ஆரம்பமாக படைப்பவர் பின்பு அதனை மீட்டுபவர் இருக்கிறாரா என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கிறான். பொதுவாகவே மக்கத்து குஃபார்கள் மௌத்துக்கு பின்னால் எழுப்பப்படுவதை அவர்கள் மறுத்தார்கள். அவர்கள் கேட்டதாக அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே பல இடங்களில் சொல்கிறான். ஐதா மித்னா வ குன்னா துராபன் வ இலாமன் ஐன்னா லமபூத்தூன், நாங்கள் மரணித்ததுக்கு பிறகு மண்ணோடு மண்ணாக ஆனதுக்கு பின்பாக நாங்கள் எழுப்பப்படுவோமா என்று கேலியாக கிண்டலாக அவர்கள் கேட்டதாக குர்ஆனில் பல ஆயத்துக்கள் சொல்லி காட்டுகிறது. அப்படிப்பட்ட மக்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்கள் தெய்வங்களில் ஆரம்ப படைப்பு படைப்பவர் அதனை மீட்டுபவர் இருக்கிறானா என்று அல்லாஹ் கேட்கிறான். அவர்கள் தான் நம்பவே இல்லையே, அவர்களுக்கு ஏன் இந்த கேள்வியை கேட்கிறான் என்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் படைப்பவன், அவன்தான் மீட்டுபவன் என்ற என்பதற்கான ஆதாரங்களை, அவர்கள் அறிகிற ஆதாரங்களை, அவர்களுக்கு தெளிவான ஆதாரங்களை குர்ஆனிலே இதற்கு முன்பாக பல இடங்களில் சொல்லியிருக்கிறான். இந்த சூறாவிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கிறான் என்ற விதத்தில் அல்லாஹ் அவரிடத்தில் கேட்கிறான், உங்களுக்கு இருக்கிறார்களா, உங்கள் தெய்வங்களை நீங்கள் வணங்குவோர்கள் இருக்கிறார்களா ஆரம்ப படைப்பு படைப்பவன்? ஏனென்றால் ஆரம்பத்தில் ஒன்றை படைப்பதுதான், முன்மாதிரியின்றி படைப்பது அல்லாஹினுடைய வல்லமை. இதில் யாரும் அதிலே பங்கு வகிக்க முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்திரியத்திலிருந்து மனிதனை கருவறையில் படைக்கிறான். அதை பரிணாம வளர்ச்சியை கொஞ்சம் கொஞ்சமாக ஜன்னம் ஜன்னமாக வர வைக்கிறான். கோடிக்கணக்கான அந்த விந்தணுக்களில் இருக்கக்கூடிய அந்த அந்த உயிரி உயிர் உயிரிகள் அது ஒன்றே ஒன்று மாத்திரம் போய் கருவறையில் அது கற்பமாக அது குழந்தையாக மாறுகிறது. இது அல்லாஹுடைய வல்லமை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை பல்வேறு இடங்களில் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறான். மனிதனை படைக்கிறான், எந்த முன்மாதிரி இல்லாமல் படைத்து அந்த மனிதனை கபரிலிருந்து மீட்டுகிறான். இதில் போ இது இது இந்த காரியத்தை செய்கிறவர்கள் உங்களிடத்தில் இருக்கிறார்களா? அவ அல்லாஹ்வே பதில் சொல்கிறான், குலில்லா. ஏன்னா அவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே அல் யார் உணவளிக்கிறார் என்று கேட்ட பொழுது, அதே போன்று யார் உங்களுடைய காரியங்களை நிர்வகிக்கிறார், உங்களுக்கு கேள்வி புலன், அதே போன்று பார்வை புலனை தந்தது யார் என்று கேட்ட பொழுது அவங்களே அல்லாஹ் என்று சொன்னார்கள். இதற்கு அல்லாஹ்வே பதில் சொல்கிறான். ஏனென்றால் இதை அவங்க சொல்ல மாட்டாங்க, இதை மறுக்கிறவர்கள். குலில்லாஹு யப்தவுல் ஹல்க சும்ம யுஈது, அல்லாஹ்வே ஆரம்ப படைப்பை மனிதனை ஆரம்பத்தில் படைத்தவன். சும்ம யுஈதுஹு, பிறகு அவன்பால் மீட்டுபவன். ஃபஅன்னா தூஃபகூன், எங்கே நீங்கள் திருப்பப்படுகிறீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஆயத்திலே கேட்கிறான். இல்லாமல் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவுடைய வல்லமையை விளங்க வேண்டிய வசனங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய ஈமானிலே உயிரோட்டத்தை தந்தல் புரிவானாக. அல்லாஹினுடைய அந்த ஈமானிலே அல்லாஹுவை ஈமான் கொள்கிற அந்த நிலையிலே நமக்கு உறுதிப்பாட்டை தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன்.